Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. Hi. இன்னைக்கு என்ன vlogனா, 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு Iron Box வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்ட்ரீம் Iron Box வாங்கியிருந்தேன். ஏன்னா நிறைய சுருக்கங்கள் இருக்கும், சீக்கிரமா போயிடும், நீட்டா அயன் பண்ண முடியும், குயிக்கா அயன் பண்ண முடியும் தான் பண்ணேன். பட் அது வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு, இப்போ யூஸே ஆகலை. நான் காட்டுறேன் வாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
இதுதான் அந்த Iron Box. ஆக்சுவலாக நான் அன்பாக்சிங் பண்ணலான்னு பார்த்தேன். பட் அங்கே தான் சொல்லிட்டோமே எதுக்கு அன்பாக்சிங்லாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு யூஸ் பண்ணவும் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். பார்க்க நல்லா இருக்கு. இது வந்து பஜாஜோட மாடலும் கூட, ஏற்கனவே இருந்த அயன் பாக்ஸும் கூட பஜாஜ் தான். ஆனா நல்லா இருந்தது, குவாலிட்டிலாம் நல்லா இருந்து ரொம்ப நாள் வந்ததுன்னு சொல்லலாம்.
வாங்கின உடனே நாங்க செக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன். பட் அவங்க ஓப்பன் பண்ணி காட்டிட்டு அப்படியே கொடுத்துட்டாங்க, செக் பண்ணவே இல்லை. நம்ம இங்க வந்து அவசர அவசரமா போட்டு பாக்குறோம், லைட் கூட எரியல. இப்ப செக் பண்ணி பாக்குறேன், உங்க முன்னாடியே பாருங்களேன். போட்டுட்டு பிளக் போட்டு இங்க பார்த்தா
சுத்தமா ஆன் ஆகல, லைட்டே எரியல, ஒண்ணுமே இல்லை. பாருங்க, இங்க இருந்து தண்ணி வர ஃபங்க்ஷன் மட்டும் தான் யூஸ் ஆகுது, ஸ்ட்ரீம் ஆகல. பாருங்க, இது அமுக்குனா கண்டிப்பா ஸ்ட்ரீம் ஆகணும், ஆகல, ஆனே ஆகல. பாருங்க எவ்வளவு நேரம் கையை வச்சிருக்கேன் அங்க பாருங்க. அங்க நான் சுவிட்ச் போட்டிருக்கேன், இங்க நான் கையை வச்சிருக்கேன். பட் ஆனா ஒர்க் ஆகல. தண்ணி மட்டும் நல்லா லீக் ஆகுது பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி லீக் ஆயிட்டு இருந்தது. ஓகே, ஸ்ட்ரீம் Iron Box அப்படிங்கிறதால அப்படி இருக்கும் போல அப்படி ஃபீல் பண்ணேன். பட் பார்த்தா அப்படி இல்லை. அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ இந்த குட்டியோட சேர்ந்து அவங்க ஷோரூம் போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ரிட்டர்ன் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அப்படி ரிட்டர்ன் பண்ணா இதே பிராண்ட் தான் தருவாங்களான்னு தெரியல. எனக்கு இந்த பிராண்ட் வேண்டாம்னு தோணுது. இல்ல பிலிப்ஸ் எடுத்துக்கலாம், நான் கேட்டு பார்க்கலாம். கொடுத்தா வாங்கலாம், கொடுக்காட்டி இதே இன்னொன்னு வாங்கலாம். திருப்பியும் பிரச்சனை வேணா திருப்பியும் ரிட்டர்ன் போடுவோம். இதுதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும் தெரியல. போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன் பண்றாங்களான்னு. பண்ணுவாங்க, வாங்க.
The next day.
அன்னைக்கு போல லேட் ஆயிடுச்சு, அதனால இன்னொரு நாள் போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இப்போ போய் பார்க்கலாம், ரிட்டர்ன் பண்றாங்களா பார்க்கலாம், ரிட்டர்ன் பண்ணிக்கிறாங்களான்னு.
ரிட்டர்ன் பண்ணிக்க 2 hours கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
2 hours later.
இந்த அயன் பாக்ஸை ரிட்டர்ன் பண்றதுக்கு எத்தனை வாட்டி வர்றது தெரியல. அதனால நான் கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்ன தம்பியையும் எங்க வீட்டுக்காரும் பாப்பாவும் அனுப்பிவிட்டேன். அனுப்பி விட்டா இந்த மாதிரி ஒரு பார்க் இருக்கு, பொருட்காட்சி இருக்கு, அங்க நம்ம போகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் அது பார்க்க நல்லா இருந்தது. எனக்கு வீடியோ எடுத்துட்டு வந்தாங்க. ஓகே உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு காட்டினேன். இது முடிச்சூர் ரோட்ல கரெக்டா இருக்கு. அந்த ஏரியால இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு பக்கத்துல தான் அந்த ஷோரூமும் இருக்கு. கண்டிப்பா இதுல ஒரு வாட்டி பாப்பா கொண்டு போய் விளையாட வேணும்னு ஆசையா இருக்கு. இந்த ரிலையன்ஸ்ல தான் எப்பவுமே வாங்குவேன். நம்ம முன்னாடி வாங்குற ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இங்கே தான் வாங்கியிருந்தோம். ஏற்கனவே இந்த அயன் பாக்ஸ்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது என்ன வாட்ஸு, எவ்வளோ ரேட் எல்லாம். நீங்கள் அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் கீழே. டீட்டெயில்ஸாக உங்களுக்கு தெரியணும்னா அதை போய் பார்த்துக்கோங்க. அதுலேயே ஒன்று பார்த்து எடுத்துட்டு வாங்கன்னு எடுத்துட்டும் வந்துட்டாங்க. செக் பண்ணி பார்த்து நல்லா இருக்கு.
The next Day.
அடுத்த நாள் காலையில வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பூனை கூட நம்ம வளர்க்குற பூனையை வந்து பழக விடலாம்னு பார்த்தோம். ரெண்டுத்துக்குமே செட் ஆகல. ரெண்டும் பெண் பூனைகள் தான். நாங்க வளர்க்குறோம்ல இந்த நம்ம கையில இருக்க பூனைக்கு வந்து கண்ணு வேற தெரியாது, கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரி, ஃப்ரெண்டு தான். சரி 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 சரி. இங்க வா, மூக்கு இதுதான் தெரியுது, இங்க வா. சரிடா, விட்றா.
என்னடா
பா.
பயத்துல கத்திட்டே இருந்தது. நாங்க பரவாயில்ல வா அப்படின்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்குது. ஆர்ஷா வேற ஒரு பக்கம் பயந்துட்டு போய் உட்காந்துட்டேன். அந்த சவுண்டு வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு ஆர்ஷாக்கு, அதனால ஓரமா போயிட்டா. இதை பார்த்து நாய் நம்ம வளர்க்குறோம்ல மோட்டு, அதுக்கும் கோவம் வந்துருச்சு.
பனிமா பனி இங்க பாரு. ம் ஹாய் இங்க பாரு பனி இங்க பாரு. கோச்சிக்கிட்டியா? என்னது என்னது மூக்க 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 மூக்கு குட்டி.
நாங்க வளர்க்குற நாய் பேர் வந்து மோட்டு. ஆனா நான் பண்ணி தான் கூப்பிட்டு பழகிட்டோம். மோட்டுனாலும் திரும்பும், பண்ணினாலும் திரும்பும். ஆனா கோச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு.
பூனைக்குட்டை நீ நல்லா விளையாடணும் சரியா? ம் ம் நம்ம பாப்பா இது பண்ணிட்டோம். குட்டி மோட்டோ.
பொதுவா வீட்டுல வந்து செல்லப்பிராணிலாம் வளர்க்குறோம் அப்படின்னாலே அது வந்து கொஞ்சம் கோச்சுக்கும், கொஞ்சம் அது நல்லா இருக்கும். இன்னொரு பூனையோ இல்ல நாயோ கொஞ்சம்னா இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். அவங்கள சமாதானம் பண்றது கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி நாங்க பூனையோட வாசனை எடுத்துட்டு வந்து இவள்கிட்ட காட்டினா, ஆனா மோப்ப புடிச்சு புடிச்சு வேணாம் வேணாம் தலையாட்டிட்டு போயிருச்சு. சண்டேனாலே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம்னு தோணும். கடைக்கு போலான்னு பார்த்தா அன்ஹெல்தியா இருக்கும். வீட்லயே எப்படி இருந்தாலும் இந்த ஜங்க் ஃபுட் தான் செய்ய போறோம். எல்லாருக்கும் பிடிச்சது இந்த பர்கர், சாண்ட்விச் அந்த மாதிரி தான். நான் சாண்ட்விச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிரெட் இருந்தது. என்கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ சாஸும் மைனஸும் இருக்கும். ஜெப்டோல தான் ஆர்டர் போடுவேன். பக்கத்துலேயே கடை இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக நமக்கு பிடிச்ச மாதிரி அதில் வாங்கிக்கலாம் அப்படின்னு. தக்காளி வெங்காயம் வீட்டில் எப்பவுமே இருக்கும். அது கூட வெள்ளரிக்காவாக இருந்தது, கட் பண்ணி வச்சுட்டேன். ஹர்ப்ஸ் வந்து இந்த பீஸா பர்கர்ல யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கலாம்னு கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டுக்கிட்டேன். இது கூட சேர்த்து என்ன நான் ரொம்ப யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா இந்த பர்கர் சாஸும் சீஸும் தான். சீஸ் வந்து யூஸ் பண்றது மொசரா சீஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஜிவ்வு மிட்டாய் ஜவ்வு மிட்டாய் மாதிரி வரும். அதுக்கப்புறம் மைனஸ் பர்கருக்குன்னு தனியா இருக்கும். அதையும் கொஞ்சம் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்தேன். கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையும் கலந்து மூடிட்டு அப்புறம் அந்த பிரெட் தோசையும் ஆன் பண்ணிட்டேன். அது கொஞ்ச நேரத்துலயே சூடாக ஆரம்பிச்சிரும். அதனால அதுல கொஞ்சம் வெண்ணெய் தடவிட்டு அப்பதான் ஈஸியா எடுக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெண்ணெய் தடவிடுவேன். ரெண்டு பக்கம் தடவிட்டு நம்ம என்ன வச்சிருக்கோமோ அதை எடுத்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். வெறுமனே பிரெட் கூட டோஸ்ட் பண்ணிக்கலாம், வெறும் மைனஸ் வச்சு. இப்படிலாம் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அதெல்லாம் பண்ணியிருந்தேன். இதை கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுறது கஷ்டம்தான். அப்புறம் ஒரு க்ரீன் லைட் முடிஞ்ச உடனே ஒரு ரெட் லைட் ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சோன்னே எடுத்துக்கலாம்.
சுட சுட எடுத்து சாப்பிடலாம் போல இருந்தது. ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். பட் எங்கள் வீட்டு ஆட்கள்லாம் நல்லாவே சாப்பிடுவாங்க. அதனால ரெண்டு ரெண்டு வந்து எல்லாருக்கும் பண்ணிட்டேன். இது வந்து அந்த பர்கர் பீஸா கட் பண்ணுறது தான். அதுலேயே இதுக்கு கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அது அழகாக பிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்படியே பாருங்க, அது கூடவே நல்லா வருது பாருங்க. அந்த சீஸ் அந்த அளவுக்கு வரும். மொசரலா சீஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கையில இருந்து சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். ஏன்னா வெளியே வாங்கி சாப்பிட்றது அந்த அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. சாப்பிட்றோம் சாப்பிட்றோம், கொஞ்சம் நம்மளே செஞ்சு சாப்பிடுவோமேன்னு சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் நிறைய வெளியே வாங்கிலாம் சாப்பிட மாட்டோம். ஏற்கனவே நான் என்னோட சமையல் சேனல் பார்த்தா தெரியும், Ramya FunFood, அதில் நிறைய செய்வேன். அதே மாதிரி தான் எப்பவுமே செஞ்சிட்டு இருப்பேன். இப்போல்லாம் அதில் டைம் இல்லைன்னு போடுறது இல்லை. இதுக்கு நடுவில் நியூ கார் லான்ச் போட்டுருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாச்சா, பாய்.